M S P nursery. So இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ டிஏ கலெக்ஷன்ஸ்லாம் ஃப்ளவர்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிஏ வீடியோ வந்து கம்மிங் அப்கமிங் டேஸில் வரப்போகுதுங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வரப்போகுதுங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு சில வெரைட்டிஸ்லாம் மதர் வச்சிருக்கோம். பிளான்ஸ் எப்படி க்ரோத் ஆகுது, எந்த மாதிரிலாம் பிளான்ஸ் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் மெயின்டெனன்ஸ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணல. ஸோ நீங்கள் மெயின்டெனன்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோஸில் எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலாம், எப்படிலாம் ஃப்ளவர்ஸ் வரது இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து டிஏ கலெக்ஷனில் நம்மக்கிட்ட நம்ம மதர் வச்சிருக்க பிளான்ஸில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பிளான்ஸில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து வந்திருக்குங்க. ஸோ எல்லாமே ஒரே டைமில் ப்ளூம் ஆயிருக்கு. ஸோ என்னென்ன கலெக்ஷன்லாம் வந்திருக்கு, என்னென்னலாம் ஃப்ளவர்ஸ்லாம் ப்ளூ ப்ளூம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துடலாம்.
ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிளைம்பிங் ரெய்னி ப்ளூ தாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. ஒரு கிளைம்பிங் வெரைட்டி தான். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளவர்ஸ் வந்து நிறையவே வச்சுருக்குங்க. So two two three flowers வந்து வச்சுருக்கு. ஸோ கலரும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஃப்ராக்ரன்ஸுமே சூப்பராக இருக்குது. பெட்டல்ஸ் அவ்வளோ நெருக்க குட்டி குட்டியாக ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குங்க. த்ரீ டு ஃபோர் ஃப்ளவர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து நல்லா புஷ்ஷாக சூப்பராக வளர்ந்துருக்கு. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே பிளான்ட் தான். அந்தளவுக்கு சூப்பராக புஷ்ஷே வளர்ந்துருக்கு. இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ பிரான்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று என்ன வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஎஃப் ஃபார்ட்டி த்ரீ அப்படின்ற வெரைட்டி தான். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பீச் ஆரஞ்சு கலரில் சூப்பராகவே இருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் மாதிரி தான் நமக்கு வளருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட்டுக்கு மேலே வளர்ந்துருச்சுங்க. ஸோ ஒரு த்ரீ பிரான்ச் வந்திருக்கு. ஸோ அதில் ரெண்டு த்ரீ அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டூ பிரான்ச்சில் நமக்கு ஃப்ளவர்ஸ் வந்துருக்குங்க. ரெண்டு டூ பிரான்ச்சில் இருக்க ஃப்ளவர்ஸ் பட்ஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபோர் ஃபோர் ஃப்ளவர் பட்ஸ் வந்திருக்கு. இது ஒரு டூ டேஸில் ஓப்பன் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓப்பன் ஆனதே நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன வெரைட்டி ப்ளூம் ஆயிருக்கு அப்படின்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஏ தேர்ட்டி மூணு கோர் தாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் சூப்பராக வந்திருக்கு. ஒரு டூ பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வந்திருக்குங்க. ஸோ குட்டி குட்டி ஃப்ளவர் பட்ஸும் வந்துட்டுருக்கு. நல்லா சூப்பராகவே இருக்குது. ஃப்ராக்ரன்ஸும் அவ்வளோவா சூப்பராக அட்ராக்ஷனாகவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் வெரைட்டி தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஏ ஃபார்ட்டி டூ அப்படின்ற வெரைட்டி. ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஸோ சம்மரில் வந்து ரோஸ் கலெக்ஷன்ஸ் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு ஜனவரியில் பிளான்டிங் பண்ணாதுங்க, ரீபார்ட் பண்ணி வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ்லேயே இந்த அளவுக்கு சூப்பராக க்ரோத் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போட்டோம் இல்லையா டிஏ கலெக்ஷன், அதுலேருந்து நான் செப்பரேட் பண்ணி இதெல்லாம் க்ரோத் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வருது, எந்த அளவுக்கு பிளான்ட் க்ரோத் இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஸோ இதுலேருந்து சம்மரில் ரோஸ் செடி வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வரைக்கும் நான் இந்த பிளான்ட்டுக்கெலாம் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா எதுவுமே கொடுக்கலிங்க. நான் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் ஆகுது, ரீபாட் மட்டும் தான் பண்ணேன். ரீபாட்டுக்கு வந்து வெர்மி கம்போஸ்ட்டும் சாயில் ரெட் சாயில் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி ரீபாட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எந்த ஃபெர்டிலைசரும் கொடுக்கல, எந்த நியூட்ரிஷன் எதுவுமே கொடுக்கல. ஸோ பிளான்ட் பார்த்தீங்கன்னா அதுவாக வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதுவுமே தான் ஒன்று ஒன்றா நான் ட்ரை பண்ணணும். அந்த ட்ரை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோஸாக கொடுக்குறேன்.
இது என்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிராம்ஸ் தாம்ஸ் தாங்க. ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வெரைட்டி எல்லோ கலர். டிஏவில் எல்லோ கலரில் எப்படி பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெரியாமல் இருந்தேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிஏ டூ கூட போட்டிருந்தேங்க. ஸோ அதுவும் சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிளான்ட் க்ரோத் ஆகிட்டே போகுதே, பிளான்ட் பூவை வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு three and half to four feet வரைக்கும் வளர்ந்துருக்குங்க. ஸோ நல்ல ஒரு டூ டூ த்ரீ பிரான்ச்சஸ் நல்லாவே வளர்ந்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட வந்து ஒரு three four five flower buds வந்திருக்குங்க. சூப்பராகவே இருக்குது கலரு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸில் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனது கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். ஸோ அடுத்தடுத்து நம்ம என்னென்ன ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்து பிளான்ட் எப்படி மெயின்டைன் பண்ணி எப்படிலாம் ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக பார்க்கலாம். ஸோ அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் டிஏ வெரைட்டிஸ் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லூயிஸ் ப்ளூ தாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கு, கண்டினியூஸாக ஃப்ளவர்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு டென் ஃப்ளவர்ஸ் மேலே வச்சிருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ளவர் முடிஞ்சது எல்லாமே கட் பண்ணி விட்டுருவோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஏ ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்ற வெரைட்டி தான். ஸோ இது நல்லா சூப்பராகவே இருக்கும் நமக்கு வந்து. ஸோ இப்போ நம்மகிட்ட இருக்கிறதுல மோஸ்ட்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடு, இந்த light baby pink shade, dark pink shade அந்த மாதிரி தான். ஸோ பட் ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டும் ஸ்மெல்லும் ஸோ நல்லாவே டிஃப்ரெண்ட் இருக்குது. கலர், ஷேப்பு, ஷேடு, ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ டிஏவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மோஸ்ட்லி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். பார்க்கவே நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கிற வெரைட்டி. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.